ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டாம் பாவம், ரெண்டாவது வீடு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். நம்ம பாவம்னு சொல்லலாம், இல்லை வீடுன்னு சொல்லலாம். நான் இனிமேட்டு வீடு வீடுன்னே சொல்லிடுறேன், ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாம் பிறந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு நமக்கு எது முக்கியம்? நம்மளோட குடும்பம் முக்கியம். கரெக்டுங்களா? எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தான் தான் முக்கியம். அதுக்கப்புறமேட்டு எது முக்கியம்னா அவனோட குடும்பம். ஸோ அதுதான் ரெண்டாவது வீடு. தனம், குடும்பம். தனம்னா துட்டு, குடும்பம், அப்புறம் வாக்குஸ்தானம். வாக்குனா நாக்கு, அதுவும் ரெண்டாம் வீடு தான். புரியுதுங்களா? இந்த ரெண்டாம் வீட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் இருக்குது, ஒருத்தரோட அதிர்ஷ்டம் இருக்குது, லாபம், அது மட்டும் இல்லாமல் லாபம் இல்லாத நிலையும் இருக்குது, உலக பந்தம் இருக்குது, அப்புறம் ரொம்ப ப்ரெஷியஸான பொருட்களை அடையிறது, அப்புறம் ஜுவல்லரிஸ், நகைகள், ஆபரணங்கள், நவரத்ன கற்கள், அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்துடும் இதில். ப்ராப்பர்ட்டிஸ்னால் பத்திரம், பாண்டு, அடமானம், நம்ம நாக்கு வரும், நம்மளோட பல்லெல்லாம் வரும், பற்களும் வரும், ஷேர் மார்க்கெட் வரும், அப்புறமேட்டு நம்ம பேங்க் பேலன்ஸ் வரும், நம்மளோட தாட்ஸை எப்படி வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோம் அதுவும் வரும், நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துதல், நம்மளோட ரைட்டு ஐ, அதாவது வலது கண். புரியுதுங்களா? எல்லாருமே கற்றுக்கிற ஆரம்ப கல்வி, பேசிக், அந்த பேசிக்கான படிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆரம்ப கல்வி இதுதான். ரெண்டாவது வீடை வச்சு தான் பார்க்கணும். அப்புறம் ஒருத்தரோட ஞாபக சக்தி, அவரோட கஞ்சத்தனம், அவரோட ரொம்ப நல்ல குணம், தயால குணம், நெருங்கிய மனிதர்கள். ஒரு மனுஷனுக்கு நெருங்கிய மனிதர்கள் எங்கே இருப்பாங்கன்னா ரெண்டாம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா முதல் வீட்டுக்கு பக்கத்தில் அதுதானே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால் மூத்த சகோதரருக்கு வீடு யோகம். இது வந்து இப்போ வந்து என்ன பேசிக்கில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இதுவாக புரியாமல் இருக்கலாம். இனிமேட்டு மற்ற வீடெல்லாம் சொல்லும்போது அது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்புறம் நான் ஒருத்தரோட கற்பனை சக்தி, டூப்ளிகேட் நகை கூட வரும். இதில் தான் கன்னங்கள் வரும். ஏன்னா இந்த பல்லு, கன்னங்கள், நாக்கு ஏன் இதெல்லாம் இதில் ரெண்டாவது வீட்டில் வருதுன்னா ஃபேஸு, தலைக்கு அப்புறம் ஃபேஸ் தானே வரும், முகம், அதுதான் ரெண்டாவது வீடு. புரியுதுங்களா? மனசில் இருக்கிற நிலையற்ற எண்ணம், உண்மை பொய் ரெண்டுமே வந்து பேச்சு, நாக்கு இருக்கிறதுனால ஒருத்தர் உண்மை பேசினாலும் பொய் பேசினாலும் ரெண்டாம் வீடு ரொம்ப முக்கியம். அதில் அவரோட மதிப்பு, அவரோட தந்தையின் சாதாரண வியாதிகள், அவரோட ஃபாதரோட சாதாரணமான ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும். அப்புறம் இவர் வந்து மற்றவங்களுக்கு உதவுறது, வருமானம், வியாபாரம் கூட வரலாம். அப்புறம் இவரோட பார்ட்னருக்கு பங்கு மூலம் லாபம், அப்புறம் ஈவன் ஃப்ரெண்ட்ஸால் கூட என்ன ஆதாயம் கிடைக்குது, இதெல்லாமே வந்து இந்த ரெண்டாவது வீடை வச்சு சொல்லலாம். புரியுதுங்களா? இதுதான் ரெண்டாவது வீடு.